வ- வணக்கம். என் பேர் வந்து கிங்காங்கு. நீங்கள் நிறைய படங்கள்லாம் பார்த்துருப்பீங்க. இந்த கோயிலுக்கு வந்து நான் ரெண்டாவது முறையாக வரேன். ஃபர்ஸ்ட் வந்து நான் எங்கேயோ ஒரு ஊருக்கு வெளியூருக்கு போயிட்டு இருக்கும்போது திடீர்னு வண்டியை நிறுத்தினோம். அப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து அப்போ எல்லாம் எங்கள் கூட வந்த குரூப் எல்லாமே வந்து இந்த கோயிலுக்கு வாங்க அப்படின்னு அழைப்பு கொடுத்தாரு. அப்போ வந்து பார்த்தா ரொம்ப அப்பயே சூப்பராக இருந்துச்சு. இப்போ வந்து இது ரெண்டாவது தடவை. உண்மையிலே ஒரு சக்தி வாய்ந்த சாய்பாபா இது. ஆஹ் அதாவது வந்து அ- அழைப்பு கொடுத்தாதான் நம்ம வர முடியும். அஹ் இன்னைக்கு வந்து அவர் அழைப்பு கொடுத்துருக்காரு. நான் ஒரு ஒரு வேலைக்கிழமை அஹ் சென்னையில இருந்தா ஏதாவது ஒரு சாய்பாபா கோயில்ல நான் பார்த்துருவேன். இந்த வேலைக்கிழமை வந்து இங்க வந்து பார்க்கணும்னு நம்ம சாமி சாய்பாபா வந்து அழைப்பு கொடுத்துருக்காரு. உண்மையிலே ரொம்ப மகிழ்ச்சி. அஹ் சாருக்கும் அம்மாவுக்கு எல்லாருக்கும் அஹ் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஆஹ் இங்க யார் வந்தாலும் அவங்களுடைய வேண்டுதலை கண்டிப்பா இந்த பாபா வந்து நிறைவேற்றுவாரு. அதுல எந்த மாற்றம் கிடையாது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா நம்ம வந்து என்னுடைய இனிய நண்பர் ஒரு முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வந்து ஸ்ரீதர் நவராட்சின்னு ஒரு கச்சேரி லட்சுமண் சுடிதார் அப்புறம் தான் வந்தது. அதுக்கு முன்னாடி அவங்க வந்து எண்பத்தி அஞ்சு எண்பத்தி ஆறுல அவங்க தான் நம்பர் ஒன் ஸ்ரீதர் நவராட்சி. அதுல வந்து கீபோர்டு வாசிப்பார் விச்சுன்னு சொல்லிட்டு. உண்மையிலே அவரை பார்த்ததுதான் அவருக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா நான் அப்பதான் வந்து சினிமாவில் வந்து ஆரம்ப காலம், அப்ப ஊரை தெரிஞ்சுக்கிட்டே படம் நடிச்சிட்டு இருக்கிறேன். அப்பதான் பாத்தீங்கன்னா ஸ்ரீதர் நவராஜ் நல்ல ஒரு மனிதர், நேர்மையானவர். ஒரு நிமிஷம் ஒரு செகண்ட் லேட்டா வந்தா கூட அவ்வளவு டென்ஷன் ஆவாரு. ஆஹ் என்ன சொல்றது, எல்லாமே அந்த அவரும் பாத்தீங்கன்னா தேங்காய் சீனிவாசன் சாரு, நிறைய நாடக குழுலாம் இருந்தாரா ஐயாவை, எல்லாருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றி. ஆஹ் ரொம்ப சந்தோஷம். இந்த வந்து வ- வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரம் சொல்லிட்டு வண்டலூர்ல ரொம்ப ஃபேமஸ். எல்லாமே சென்னையில நிறைய பேர் சொல்லுவாங்க, ரொம்ப ஃபேமஸ். இந்த கோயில்ல இன்னைக்கு அழைப்பு கொடுத்தது ஆஹ் என்ன சொல்றது, அதுக்கு மகிழ்ச்சி அளவு கிடையாது. ரொம்ப நன்றி. பாபாவுக்கு தான் நன்றி சொல்லணும். பாபா எல்லாருக்கும் துணை. என்ன நினைக்கிறாங்க அது எல்லாமே நல்லதே நடக்கட்டும். எல்லாம் பாபா பார்த்துக்குவாரு. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் பாபா கிட்ட ஒப்படைச்சிருங்க. அது நல்லதோ கெட்டதோ அவர்கிட்ட ஒப்படைச்சிருங்க. அதுக்கப்புறம் அவர் பார்த்துக்குவாரு. சாய்ராம்.
சாய்ராம்.
ஓம் சாய்ராம். ஐயா பேர் வந்து கிங் காங்.
அம்மா இப்படி வாங்க, அம்மா இப்படி.
ஐயா பேர் வந்து நல்ல ஒரு பிரபலமான ஒரு நடிகர், தமிழ்நாட்டுல தமிழ் நடிகர். அவர் பேர் வந்து கிங்காங். எல்லாருக்கும் தெரியும். நிறைய முந்தானை முடிச்சு எக்கச்சக்கமான படங்கள்ல படிச்சு படங்கள் ந- ஆ, நடிச்சு ஆ அதிசயம்.
அதிசய பிரிவு வடிவேல் சார் கூட நிறைய பண்ணியிருப்பேன். போக்கிரி, சுறா, இந்த மாதிரி நிறைய பண்ணியிருக்கேன். விஜய் டிவில கூட சூப்பர் டாடின்னு ஒரு நிகழ்ச்சி நானும் என் பையனை பண்ணோம். நிறைய விஜய் டிவில பார்த்திருப்பீங்க. அண்டகா காசுன்னு ஒரு ப்ரோக்ராம் நிறைய அப்படியே போயிட்டு இருக்குது. இப்போ வந்து சந்தானம் ஹீரோ நடிக்கிற ஒரு படம், கிக்குன்னு ஒரு படம், அப்புறம் சமுத்திரக்கனி தம்பி ராமையா படம் பண்றாங்க, ராஜா கிளி, அந்த படம்லாம் அப்படியே பண்ணிட்டு இருக்கேன். ஏதோ பாபா அருளால அப்படியே ஏதோ போயிட்டு இருக்கு, அவ்வளவுதான். ஏன்னா ரசிகர்களுடைய அன்பு ஆதரவு கடவுளுடைய அருள் இது இருந்தா கண்டிப்பா வந்து நம்ம அஹ், தொழிலை வந்து டிராவல் டிராவல் பண்ணலாம். அதுதான் என்னுடைய இது.
ரொம்ப நல்லது. இவர் வந்து ஐயா வந்து இந்த பிரார்த்தனை கோபுரத்துக்கு வந்தாலே பேர் புகழும் அப்படின்னு எல்லாரும் சொல்லுவாங்க. சாதாரணமா இருக்கிற நடிகர்லாம் பெரிய பிரபலமாயிடுறாங்க. இங்க கவுண்டமணி முதல் கொண்டு விவேக் ஐயா, அப்புறம் ம- மயில்சாமி எல்லாமே தொடர்ச்சியா வர்றாங்க, வந்துட்டு இருந்தாங்க. வசந்த் ஐயா, டைரக்டர் வசந்த் ஐயா வருவாரு. அந்த மாதிரி நிறைய பேர் வர்றாங்க. நீங்களும் வந்திருக்கிறீங்க. உங்களுக்கு வாழ்த்துகள். கடுகு சிரித்தாலும் காரம் போகாது அப்படின்வாங்க. தமிழ் தமிழ் நல்லா நல்ல தமிழ் உங்களோட வாயிலிருந்து வருது. வார்த்தைகள் எல்லாம் நல்லா பிசகாம வருது. வாழ்க. நீங்க நல்லா இருக்கணும். உங்க குடும்பம் உங்களுடைய பேரும் புகழும் சீரும் சிறப்புமா இருந்து நிறைய நல்ல வெற்றிகரமான நல்ல நீண்ட ஆயுளோட நீங்க இருக்கணும்னு இந்த பிரார்த்தனை கோபுரம் வேண்டிக்கிறோம். ஓம் சார். வாழ்க வளமுடன். ஜெய் சார்.